சங்கைக்குரிய முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட இந்த சூரத்துன் நிசாவில் அல்லாஹ் ஒரு இடத்திலே வஇதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா அவ் ருத்தூஹா, உங்களுக்கு சலாம் சொல்லப்பட்டால் அதற்கு அழகான முறையிலே பதில் சொல்லுங்கள், அல்லது அந்த வார்த்தையாவது நீங்கள் திரும்ப சொல்லுங்கள். அல்லாஹு தாலா ஒவ்வொரு காரியத்தையும் கணக்கிடக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு ஆயத்து. சலாம் என்பது இஸ்லாத்தினுடைய தனித்தன்மை வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு உலகத்தில் ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு நடைமுறை இருக்குது. சில பேர் ஹை அப்படிங்கிறான், சில பேர் என்ன செய்கிறான் கை காட்டுறாங்க, சில பேர் கையை கொடுக்குறாங்க, சில பேர் வெறும் சிரிப்பு மட்டும் சிரிக்கிறாங்க. ஒவ்வொரு நடைமுறை ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பாஷை இருக்குது. சில ஊரில் மூக்கை உரசிக்கிடுவானா சந்தித்தவொடனே, அப்படி ரெண்டு பேரும் மூக்கை உரசிக்கிட்டா ரொம்ப நெருக்கம்னு அர்த்தம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பழக்கம் ஒரு நடைமுறை இருக்குது. சில பேர் குட் மார்னிங்கிறான், குட் ஈவினிங்கிறான், இன்னொன்று குட் ஆஃப்டர்நூனா குட் ஆஃப்டர்நூனுங்கிறான், குட் நைட்டுங்கிறான். அப்புறம் ராத்திரி மட்டும் நல்லா இருக்கட்டும்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த ஒரு அழகான மாண்பு சாதாரணமானதில்லை. இஸ்லாத்தினுடைய கல்ச்சர் ஒவ்வொன்றுமே மிக மிக உன்னதமானது. பெருமக்களே, எந்த நேரத்திலும் யாரிடத்திலேயும் எப்படிப்பட்ட கட்டத்திலும் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான வார்த்தை தான் அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானல்லாஹ், உங்களின் மீது அல்லாஹுடைய சாந்தம் உண்டாகட்டும். அப்படின்னா உங்களுக்கு எல்லா நோய் நொடிகள் இல்லாமல் ஆகட்டும், வாழ்க்கையில் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் ஆகட்டும், உங்களுக்கு நிம்மதி வரட்டும், எல்லா அர்த்தமும் அதிலே உண்டு. அதனால இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய மகத்தான ஒரு நடைமுறை, ஒரு மற்றவரை சந்திக்கின்ற நேரத்தில் சல்லாசலம் சலாம் சொல்லுங்கன்னு சொல்லல, அப்சுஸ் சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள் என்று சொன்னார். சலாமை நீங்கள் பரப்ப வேண்டும் என்று சொன்னார். அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு வேலையும் இருக்காதான், கடைவீதிக்கு போவாங்களாம். கடைவீதிக்கு போவாங்க, என்ன நாலு பேரை சந்திச்சு சலாம் சொல்ல முடியுமேன்னு சொல்லுவாங்களாம். கடைவீதிக்கு போனால் நாலு பேரை சந்திச்சு சலாம் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்பதற்காக செல்கிறேன் என்று சொல்வார்கள் என்றால், இதை பரப்புவதில் அவர்களுக்கு இருந்த அக்கறை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றுதான் சலாம். இந்த உலகத்தில் முத முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் தஆலா ரூஹ் கொடுத்து அதுக்கு ஒரு சலாம் சொல்ல சொன்னான். மலக்குமார்கள்ட்ட சலாம் சொன்னாங்க, அவங்க பதில் சொன்னாங்க என்று வருகிறது. அல்லாஹு தாலா சொன்னான், ஹாதிஹி துர்ரியத் ஹாதிஹி தஹிய்யத்துக்க வ தஹிய்யத்து துர்ரியத்திக்க, இதுதான் உங்களுக்கும் காணிக்கை, உங்களுடைய மக்களுக்கும் பிச்சலங்களுக்கும் இதுதான் காணிக்கை என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே இது ஏற்படுத்தப்பட்டு விட்டது.
இந்த மார்க்கத்தில் ஆக சிறந்த காரியம் எது நாயகமேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல கேட்டாங்க. ஐயுல் இஸ்லாமி ஹைருன் யா ரசூலல்லாஹ், இந்த இஸ்லாத்துல ஒரு உயர்ந்த காரியம் என்னன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, துத்தைமு தஆம், உணவளிப்பது, உணவளிப்பது. ஒரு துக்குரி சலாம் அலா மல்லம் அரஃப்தா மல்லம் தாரீஃப், உனக்கு அறிமுகமானவங்களுக்கும் அறிமுகம் இல்லாதவங்களுக்கும் சலாம் சொல்றது. புதுசா ஒரு ஊருக்கு போறோம்னு வைங்க, ஒருத்தருமே நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை, 4 தடவை சலாம் சொன்னோம்னா ஆட்கள் கிடைச்சிருவாங்க. 4 தடவை சலாம் சொன்னா போதும், பா நீங்க புதுசா தெரியுது, யாரு என்ன விஷயம் கேட்குறாங்களா இல்லையா? மற்ற இடத்துல அப்படி ஒரு நடைமுறைங்கிறது இல்லை. புதுசா நம்ம போறோம், அந்த ஊருக்கு யாருமே தொடர்பில்லை என்று சொன்னாலும் கூட இந்த சலாம் என்பது சமூக ரீதியான உறவுகளை உண்டாக்குவதிலே, நட்பை பரிமாறுவதிலே தனித்தன்மை வாய்ந்தது. சலாம் சொன்னாங்க, அன்பை அதிகரிக்கும்னு சொன்னாங்க. அலா அதிர்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமுஹு தஹாபபத்தும், உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி தரட்டுமா, நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு மத்தியில் அன்பு அதிகரிக்கும்னு சொன்னாங்க. சொல்லிட்டு தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, சலாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்ற ஒரு காரியம் சொன்னாங்க ஹதீஸிலே. இன்ன அவுலன் நாசி பில்லாஹி மன் பதா பிஸ்ஸலாம், அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமானவர், நேசமானவர். இந்த வாசகத்தை எல்லாம் கவனிங்க, ஸல்லல்லாஹு வாசகத்தை. அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர், நேசமானவர் யார் என்று சொன்னால் மன் பதா பிஸ்ஸலாம், சலாமை கொண்டு யார் துவங்குகிறாரோ அவர் என்று சொன்னார். அது மாதிரி யார் சலாமை கொண்டு துவங்குகிறாரோ பெருமையை விட்டும் நீங்குகிறார், பெருமை அவருக்கு இருக்காது. அல் பாதி பிஸ்ஸலாம் ஃபஹுவ பரீஉ மினல் கிபிர், சலாமை கொண்டு துவங்குபவர் பெருமையை விட்டும் நீங்கியவர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து உண்டாகுவதற்கு சலாம்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அதுல ஒரு அர்த்தம் என்னன்னா, ஹதரத் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய திருநாமம் சலாம்னு சொல்லுவாங்க. ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரியுல் ஹுவல்லாஹுல் லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹுல் லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிக்குல் குத்தூஸ் அஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல உள்ளது சலாம். இப்ப அல்லாஹ் உங்களோடு உண்டாகட்டும், ரப்பின் கருணை உங்களோடு உண்டாகட்டும், சாந்தம் உங்களோடு, நிறைய அர்த்தங்கள் இருக்குதுங்கிறாங்க. அதனால சலாம்ங்கிறது இருக்குதே பரக்கத்து உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணம்னு சொன்னாங்க. இதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா புனை இதா தகல்த அலா அஹ்லிக், என் அருமை மகனே வீட்டுக்குள்ள போனா ஃபசல்லிம், சலாம் சொல்லிட்டு போ. தகூனு பரக்கத்தன் அலைக்க வ அலா அஹ்லி பைத்திக், உனக்கு உன்னுடைய குடும்பத்திற்கு வந்து பரக்கத்தை தரும்னு சொன்னாங்க. செய்தல்லாமா இன்ஷா அல்லாஹ்? வீட்டுக்குள்ள நுழையும் போது சலாம் சொல்லிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அது உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பரக்கத்தை ஏற்படுத்தி தரும். சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு 12 இடத்துல கிட்டத்தட்ட சலாம் சொல்கிறான். சில நபிமார்களுக்கும் மூமின்களுக்கும் வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உபஅஸு ஹய்யா, பல சலாம்களை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காமிக்கிறான்.
சலாம் சொல்லாம இந்த இஷாரா செய்யறது இருக்குது இல்லையா, அது கூடாது. சலாம் சொன்னாங்க, யகூதிகளுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா விரல்களை கொண்டு அவர்கள் தங்களுடைய சலாம், அவங்களுடைய சலாம்ங்கிறது விரல்களை கொண்டு. இப்போ ஏதாவது ஒரு காரியத்தை நல்லதுன்னு சொல்லும் பொழுது அப்படிங்கிறாங்க இல்லையா, இது இது விரல்களை கொண்டு உண்டான அடையாளம். அல்லது ஏதோ ஒரு காரியத்தை காமிக்கும் பொழுது நான் வேற ஏதாவது காமிச்சா நீங்கள் அதை அர்த்தம் வழங்கிடக்கூடாது, அதனால சில சில விரல்கள், கை விரல்களை கொண்டு சில இஷாராக்களை செய்கிறாங்க இல்லையா, இது யகூதிகளுடைய அடையாளம்னு சொன்னாங்க. அது மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து தங்களுடைய உள்ளங்கைகளை காட்டி சலாம் சொல்லுவாங்க, அப்படி அவங்களுடைய நடைமுறைன்னு சொன்னாங்க. சலாம் சொன்னா அவங்களுக்கு விளங்கிருச்சின்னு காட்டுறதுக்காக இஷாரா செய்யலாம். நம்ம சலாம் சொல்லியிருக்கிறோம், ஒருவேளை கவனிக்காமல் இருக்கலாம், சத்தத்தினுடைய நிலை கேட்காமல் இருக்கலாம், அதனால என்ன செய்யலாம், இஷாரா செய்யலாம். அவர்கள் வாய் பேசாதவர்களாக இருந்தால் கண்டிப்பா இஷாரா செய்யணும்னு சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு தெரியாது இல்லையா, அதனால சலாம் சொல்லும் பொழுது அவரும் இஷாரா செய்யணும், நாமும் அவருக்கு இஷாரா செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். நம்ம வீட்டில் நுழைஞ்சாலும் சலாம் சொல்லணும், மற்றவங்க வீட்டிலையும் சலாமும் அனுமதியும் கொண்டுதான் நுழைய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, சில இடத்துல சலாம் சொல்றது நல்லது இல்லை. மலஜலம் கழிச்சுக்கிட்டு இருக்கிறார், அங்கே போய் இஸ்லாம் அலைக்கும் சொல்லக்கூடாது. மலஜலம் கழிக்கிற இடத்துல, உடலுறவு கொள்ளக்கூடிய இடத்துல, தூங்கி கொண்டிருக்கிற ஆள்கிட்ட, தூங்கிட்டு இருக்கிற ஆள்கள்கிட்ட போய் மாமூல அஸ்ஸலாமு அலைக்கும் அங்கே போய் சொல்லக்கூடாது. தூங்கிட்டு இருக்கிற ஆட்கள்கிட்ட சலாம் சொல்லுது மக்ரூ. அது மாதிரி தொழுது கொண்டிருக்கிறார், அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. வாங்கு சொல்லி கொண்டிருக்கிறார், அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார், கவனிக்கணும், குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார், அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. அது மாதிரி ஹுத்பாவை கொடுக்கிறார் இமாம் ஹத்தீப் அவர்கள், அவருக்கும் சலாம் சொல்லக்கூடாது. ஹுத்பாவை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கும் பள்ளிக்கூடம் நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு வரக்கூடாது. ஜும்மா அன்னைக்கு ஹுத்பா கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்போ அந்த நேரத்தில் சலாம் சொல்லிட்டு வர வேண்டியதில்லை. தீர்ப்பு வழங்குபவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது. தீர்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறார், அந்த நேரத்தில் சலாம் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு ஆள் நிர்வாணமாக இருக்கிறான், அவனுக்கும் சலாம் சொல்லக்கூடாது. நிர்வாணமாக இருக்கிறான், அவங்களுக்கும் சலாம் சொல்லக்கூடாது. மது அருந்துகிறார், சலாம் சொல்லக்கூடாது. உணவு உண்போர் அவங்களுக்கும் சலாம் சொல்லக்கூடாது, நல்லதல்ல. சொன்னால் பதில் சொல்லணும், அது வேற விஷயம். அவசியம் இல்லைங்கிறதான தவிர சொன்னால் பதில் சொல்லணும். மற்றவங்க நமக்கு சலாம் சொல்லி விட்டாங்கன்னு சொன்னா எப்படி சுப்ஹானஹு வ தஆலா அன்னை ஹதிஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சலாம் சொல்லி விட்டான் வருது இல்லையா? அல்லாஹ் சலாம் சொல்லி விட்டான். யாருக்குங்க? இன்ஷா அல்லாஹ் நமக்கெல்லாம் சொர்க்கத்தில் கிடைக்கும். அல்லாஹ் அந்த நசீபை தருவான். அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் மூமின்களுக்கு சலாம் சொல்வான் என்று வருகிறது. உலகத்திலேயே அந்த பாக்கியம் சில பேருக்கு கிடைத்தது. அன்னை ஹதிஜா நாயகியை போல, சையதுனா ஜாஃபர் அல்லாஹு தஆலா அவர்களை போல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், அல்லாஹு தாலா அன்னை ஹதிஜா நாயகிக்கு சலாம் சொன்னான் என்று சொன்னார்கள். நாயகமே என் சலாத்தையும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொன்னான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அன்னை ஹதிஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஹீராவுக்கு வந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதிஜா அல்லாஹ் உனக்கு சலாம் சொல்லி அனுப்பியிருக்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உனக்கு சலாம் சொன்னார்கள். அப்பதான் அவங்க பதில் சொல்ற முறையை அறிவு திலகம் அன்னை ஹதிஜா நாயகி அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹு ஹுவ ஸலாம் வ அலைக்க ஸலாம் வ அலா ஜிப்ரீல் சலாம். நாயகமே அல்லாஹ் அவனுக்கு பேரே சலாம், எனவே அல்லாஹ் சலாமாக இருக்கிறான், உங்களுக்கும் அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கும் பதில் உண்டா. நமக்கு யாராவது சலாம் சொல்லி விட்டாங்கன்னு சொன்னா என்ன சொல்லணும்? சலாமா உனக்கு உங்களுக்கும் அவர்களுக்கும் உண்டாகட்டும் என்பது என்ற வலைக்க வலைஹி சலாம், வலைக்க வலைஹி சலாம் சொல்லணும். பெண்களாக இருந்தால் வலைஹ சலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அருமையானவர்களே, சலாம் சொல்வதனால் உண்டாகக்கூடிய பாக்கியங்கிறது சாதாரணமானதல்ல. சித்திக் நாயகமும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கும் ஒரு வகையான ஒப்பந்தம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்போ அவங்க தான் முந்தி சலாம் சொல்லுவாங்களாம். சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்துல எப்பவுமே அவங்க தான் முந்தி சலாம் சொல்லுவாங்களாம். அவங்க முந்தி சலாம் சொல்றதுல போட்டி போடுவாங்க. இவங்களும் அவங்களுடைய ஆர்வம் நிலை அதை அடிப்படையாக வைத்து விட்டு கொடுத்துருவாங்க. அவங்க தான் சலாம் சொல்லுவாங்க. ஒரு நாள் அதில் சித்திகுல் அக்பரை சையதுனா அலி ரலியல்லாஹு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, சலாம் சொல்லல. பார்த்தாங்க, சலாம் சொல்லல. எப்போ பார்த்தாலும் உடனே சலாமுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இன்னைக்கு சலாம் சொல்லாமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே. அதில் சித்திகுல் அக்பர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டாங்க. அவங்க பார்த்த உடனே என்ன செய்தாங்க, கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, சலாம் சொல்லணும்னு இவங்க அஸ்ஸலாமு அலைக்கும்ட்டாங்க, அவங்க வலைக்கும் சலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் மனசுல ஒரு சின்ன உறுத்தல். அதில் செய்த அபூபக்கர் சித்திக் தான் நோக்கு சல்லா சலத்தில் சொன்னாங்க, யாரை சொல்லலாம், எப்போ பார்த்தாலும் அதில் தலையில் தான் முந்தி சலாம் சொல்லுவாங்க, தானா சலாம் சொல்ற விஷயத்துல எனக்கு விட்டு கொடுக்கணும்னு கேட்டு அவங்க சலாம் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு என்னை பார்த்தார்கள், பார்த்து கொண்டிருந்தார்கள், சலாம் சொல்லவில்லை அப்படின்னு சொன்னாங்க. சல்லா சலாம் அப்படியா, வாங்க அலியில் தான் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன நீங்க முந்தி சலாம் சொல்வீங்களா, இன்னைக்கு ஒண்ணுமே சொல்லலையாம, என்ன விஷயம்னு கேட்டாங்க. ஒண்ணுமில்லை நாயகமே, நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். சொர்க்கத்திலே ஒரு உயர்ந்த விசேஷமான மாளிகை எனக்கு காட்டப்பட்டது. இந்த மாளிகை யாருக்கென்று நான் கேட்டேன், காட்டப்பட்டது கனவிலே. எனக்கு அந்த நேரத்தில் நான் விவரம் கேட்டேன். யார் சலாமை துவங்குகிறார்களோ, முதலாவது சொல்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மாளிகை என்று சொல்லப்பட்ட உடனே அந்த பாக்கியம் சித்திக நாயகத்துக்கு கிடைக்கட்டும் நான் நினைச்சேன்னு சொன்னாங்க. எல்லா நன்மையான காரியத்திலேயும் மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய உயர்ந்த தன்மை கொண்ட அவர்கள் இந்த பாக்கியம் சித்திக நாயகத்துக்கு கிடைக்கட்டும், நான் மாத்திரம் எப்போ அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் இல்லையா, இந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அப்படி விட்டு கொடுத்தேன் என்று சையீதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா சொன்னதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றாக வருகிறது. அருமையானவர்களே, அதனால நாம் எல்லாம் மோமின்கள். ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே பிரதானமான ஒரு கடமை சலாம் சொல்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போன உடனே செய்த முதல் பிரசங்கமே அஃப்சுஸ் சலாம், சலாமை பரத்துங்கள் என்று சொன்னார். அதனால நாம சந்திக்கும் பொழுது சலாம் சொல்லக்கூடிய ஒரு உயர்வான நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது நடந்து போறவங்க, வாகனத்தில் போறவங்க நடந்து போறவங்களுக்கு சொல்லணும், நடந்து இருக்கிறவங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு சொல்லணும், சின்ன கூட்டம் பெரிய கூட்டத்துக்கு சொல்லணும், வர்றவங்க உட்கார்ந்து இருக்கிறோம் சரி வர்றாங்க அவங்க சலாம் சொல்லணும். பெண்கள் தனித்து இருக்கிறாங்கன்னா தனியா இருக்கிற ஆட்களுக்கு போய் சலாம் சொல்லக்கூடாது.
தனித்திருக்கிற அந்நிய பெண்களுக்கு, வீட்டில் உள்ள ஆள்களுக்கு சலாம் சொல்லலாம். அன்பை வளர்க்கும் அல்லவா, மனைவிக்கெல்லாம் முந்தி சொல்லணும் கண்டிப்பா. அதனால சலாம் என்பது அன்பை உண்டாக்கக்கூடியதும் வளர்க்கக்கூடியதுமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அதனால ஒரு மோமின் இன்னொருக்கு செய்ய வேண்டிய கடமை அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், உங்களுக்கு சலாம் சொல்லப்பட்டால், காணிக்கை செலுத்தப்பட்டால் நீங்கள் அதை பதிலாக சொல்லுங்கள், அல்லது அதை விட சிறந்ததை பகரமாக. சலாம் அலைக்கும்னா வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லான்னு சொல்லணும். சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லான்னா சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு சேர்த்து சொல்றது இருக்குதே, நன்மையை கூட்டி தரும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார். அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் அந்த உயர்ந்த கூட்டத்தில் கபூல் செய்தருள்வானாக. மூமின்கள் இன்னொரு மூமின்களுக்கு செய்ய வேண்டிய இந்த கடமைகளை வாழ்க்கையிலே பேணுதலோடு நிறைவேற்றக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.